ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வெவ்வேறு புலவர்கள் எழுதிய 400 பாடல்களை கொண்ட நற்றிணை. Welcome to the channel Study with ShabnamAasif. First கடவுள் வாழ்த்து பார்க்கலாம். திருமாலை வாழ்த்தி பாடியது. திருமால் வேத முதல்வன், அவனை நாம் வணங்குவோம் என்று கூறுவதாக இப்பாட்டு அமைந்தது. திருமால் அப்படின்ற கடவுளை வாழ்த்தி பாடுற பாடல் இது. அவர் தான் முதல் தெய்வம் அப்படின்றாங்க. அவரை வணங்குவதற்காக நாம் இப்பாட்டு பாடுறோம் அப்படின்றாங்க. நாங்களும் வணங்குவோம் அப்படின்றாங்க. மாநிலம் சேவடி ஆக தூணீர் வளைநரல் பௌவம் உடுக்கை ஆக விசும்பு மெய் ஆக திசை கை ஆக பசுங்கதிர் மதிமோடு சுடர்கணாக இயன்ற எல்லாம் பயின்று அகத்து அடக்கிய வேத முதல்வன் என்ப தீது அற விளங்கிய திகிரியோனே. இதனை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதனுடைய பொருள், பெரிய நிலத்தை தன் சேவடிகளாக கொண்டவன், பெரிய நிலத்தை தன்னோட இடமாக கொண்டவன், தூய நீரையுடைய சங்குகள் ஒலிக்கும் கடலை ஆடையாக பெற்றவன், சுத்தமான நீர் இருக்கிற அதில் நிறைய சங்குகள் இருக்கிற கடலை தன்னோட ஆடையாக கொண்டவன், ஆகாயத்தை உடம்பாக உடையவன், இந்த வானம் முழுதையும் தன்னோட உடம்பாக வச்சிருக்கிறவன் அப்படின்றாங்க. திசைகளை கைகளாக ஏற்றவன், திசைகள் எல்லாமே கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இது எல்லாமே அவருக்கு கைகளாக இருக்குது அப்படின்றாங்க. பசுமையுடைய கதிர்களை கொண்ட நிலவையும் ஞாயிற்றையும் இரண்டு கண்களாக வாய்த்தவன், நிலவையும் ஞாயிற்றுனா சூரியன், அந்த ரெண்டுத்தையும் தன்னோட கண்களாக கொண்டவன் அப்படின்றாங்க. நிலம் முதலிய எல்லா பொருள்களையும் தன்னுள் அடக்கியவன், நிலத்துல இருந்து எல்லாமே இந்த உலகம் முழுசையுமே தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கான் அப்படின்றாங்க. வேதத்தார் கூறப்படும் முதற் கடவுள், இவர் தான் வேதத்துல முதல் கடவுள். அவனை குற்றமில்லாத சர்க்கரையுடையவன் என்று முன்னோர் கூறுவர். குற்றமே செய்யாத சக்கரத்தை உடையவர் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க அப்படின்றாங்க. ஆகவே நாமும் அவனை கடவுளாக கொண்டு வணங்குவோம். அதனால் நம்மளும் அவரை கடவுளாக கொண்டு திருமாலை எப்போவுமே வணங்குவோம் அப்படின்றாங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ அடுத்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அடுத்த பாடல் குறிஞ்சி. நின்ற சொல்லர் நீடு தோன்று இனியர் என்றும் என் தோல் பிரபு அரியலரே தாமரை தன் தூது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம்தேன் போல புரையமன்ற புரையோர் கேண்மை நீரின்று அமையா உலகம் போல தம் இன்று அமையா நம் நயந்தருளி நறுநுதல பசத்தல் அஞ்சி சிறுமை உறுப்பவோ செய்யு அரியலரே. இதனுடைய ஆசிரியர் கபிலர். கூற்று: பிரிவு உணர்த்திய தோழிக்கு தலைவி சொல்லியது. கூற்று விளக்கம். கூற்றுனா தீம், அந்த பாடலோட மையக்கருத்து, அதனுடைய விளக்கம் பார்க்கலாம். தலைவன் பிரிய கருதியது அறிந்து தோழி தலைவி இடத்து கூறுதலும் தலைவி அவர் இல்லாமல் அமையாத என்னை வருந்தும்படி விட்டு பிரிகின்ற அன்னதொரு குணங்குறைபாடு இல்லாதவர் என தலைவனை புகழ்ந்து கூறுவது. அதாவது தோழி, தலைவியோட தோழி இருக்காங்களே, அவங்க தலைவன் அவளை விட்டு பிரிய போகிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இவகிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே தலைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அவர் இல்லைன்னா நான் எப்படி வருத்தப்படுவேன்றது அவருக்கு தெரியும். அதனால் வந்து என்னை விட்டு போகவே மாட்டார், அவரோட குணம் ஒன்றும் அப்படி இல்லை அப்படின்னு பேசுகிறாங்க. இதனுடைய பொருள், தோழி, நம் காதலர் தவறாத வாய்மையுடையவர். தோழிக்கிட்ட சொல்கிறாங்க தலைவி, என்னுடைய காதலர் வந்து பொய் பேச மாட்டார், நெடிதாக தோன்றும் இனிமையுடையவர், ரொம்ப இனிமையானவர், எப்போதும் என் தோள்களை பிரிதல் என்பதை அறியாதவர், எப்பவுமே என்னை விட்டு பிரியணும் அப்படின்றத நினைக்கவே நினைக்க மாட்டார். அத்தகைய சிறந்தவருடைய நட்பு தேனி தாமரமரையின் குளிர்ந்த மகரந்தங்களை ஊதி உயர்ந்து நிற்கும் சந்தன மரத்தின் தாதினையும் ஊதி சந்தன மரத்தின் உச்சியில் கொண்டு சென்று வாய்த்த தேனை போல உறுதியாக உயர்ந்தது. அப்படிப்பட்ட அவரோட நட்பு வந்து எப்படி இருக்கும்னா, குளவி இருக்கு இல்லையா, அது வந்து தாமரை மலரில் இருக்கிற மகரந்தத்தை எடுத்துக்கிட்டு அப்புறம் சந்தன மரத்தில் இருக்கிற தாதினையும் எடுத்துக்கிட்டு போய் அந்த சந்தன மரத்து மேலே இருக்கிற உச்சியில் தேன் கூடு கட்டுறதுலேயே அது எப்படி உறுதியாக இருக்குதோ அதே மாதிரி அவரோட நட்பும் உறுதியானது அப்படின்றாங்க. தண்ணீர் இல்லாமல் இவ்வுலகம் அமையாது, நீர் இல்லாமல் இந்த உலகம் வந்து அமையாது. அதுபோல் அவர் இல்லாமல் நாம் இல்லை, நம் மீது மிகவும் விருப்பம் கொண்டவர் அவர். தண்ணீர் இல்லாமல் எப்படி உலகம் இல்லையோ அதே மாதிரி அவர் இல்லாமல் நான் இல்லவே இல்லை, அது அவருக்கு தெரியும். என்னை ரொம்ப நேசிக்கிறவர், அவர் இல்லைன்னா என்னோட நெற்றியில் பசலைப்படும், நான் ரொம்ப வருத்தப்படுவேன் அப்படின்றதுக்காக என்னை விட்டு எப்போவுமே பிரியவே மாட்டார் அப்படின்றாங்க. அடுத்த பாடல், அழுந்துபட வீழ்ந்த பெருந்தன் குன்றத்து ஒலிவல் ஈந்தின் உலவை அம் காட்டு ஆறு செல் மாக்கள் சென்னி எறிந்த செம்மறுத் தலைய நெய்த்தோர் வாய வல்லிய பெருந்தலை குருளை மாலை மான் நோக்கு இண்டு இவர் ஈங்கைய சுரனே வையெயிற்று ஐயன் மடந்தை முன் ஊற்று எல்லிடை நீங்கும் இளையோன் உள்ளம் காலொடு பட்ட மாரி மால்வரை மிளிர்க்கும் உருமினும் கொடிதே. இதனுடைய ஆசிரியர் பெரும்பதுனார். கூற்று: உடன் போகா நின்றாரை இடச்சுற்றுரை கண்டார் சொல்லியது. கூற்றோட விளக்கம் என்னன்னா, தலைவனும் தலைவியும் ஒருபட்டெழுது சுரத்திடை செல்ல கண்டோர் இக்கொடுஞ்சுரத்தில் மென்மை பண்புடைய இவளை கொண்டு செல்லும் இந்த இளைஞன் உள்ளம் இடியை காட்டிலும் கொடிது என கவலைப்பட்டு கூறியது. அதாவது தலைவனும் தலைவியும் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு ரோடு வழியாக போகிறாங்க. அந்த ரோடு வழியாக போகிறத பார்த்துட்டு ஒரு மென்மையான பொண்ணை கூப்பிட்டுட்டு இந்த ரோடு வழியாக போகிறானே, இந்த இளைஞனுடைய உள்ளம் வந்து இடியை விட ரொம்ப கொடூரமானது அப்படின்ட்டு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க எல்லாரும். பொருள் பார்க்கலாம். மிக அழகாக ஆழமாக அழுந்தி கிடக்கின்ற குன்றம், ஒரு ஆழமாக இருக்கிற மலை, அது பெரிதாகவும் குளிர்ச்சியாகவும் உள்ளது. அது ரொம்ப பெருசாகவும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்குது. அந்த குன்றத்தில் ஈச்ச மரங்கள் தழைத்து இருக்கின்றன. அங்குள்ள ஈச்சங்காட்டில் காற்று சுழன்று அடிக்கின்றது. அந்த மலையில் வந்து ஈச்சங் மரங்கள் நிறைய இருக்குது. அந்த ஈச்ச மரத்துக்கிட்ட நிறைய காற்றுகளும் சுழன்று சுழன்று அடிக்குது அப்படின்றாங்க. அக்காட்டு வழியாக செல்லும் மக்களுடைய தலையை புலிக்குட்டிகள் மோதின. அதனால் அப்புலிக்குட்டிகளின் தலைகளில் சிவப்பு கரைப்பட்டது. வாயெல்லாம் குருதி படிந்தது. அதாவது அந்த வழியாக செல்கிற எல்லா மக்களோட தலைகளையும் வந்து புலிகள் வந்து சாப்பிட்டுடும். அதனால அவங்களோட புலியோட முகமெல்லாம் சிவப்பாக இருக்கும், அதனோட வாயெல்லாம் ரத்தமாக இருக்கும் அப்படின்றாங்க.
மாலை நேரத்தில் பெரிய தலையுடைய புலிக்குட்டிகள் தாம் பதுங்கியிருக்கும் மரலின் தூறுகளை நிமிர்ந்து பார்க்கும். பெரிய புலிக்குட்டிகள் எல்லாமே வந்து மாலை நேரத்தில் தாம் பதுங்கியிருக்கிற மரத்தடியில் நின்று அது நிமிர்ந்து பார்க்கும் அந்த மரத்தை. அக்காட்டில் ஈண்டங்கொடிகளும் ஈங்கை மரங்களும் இருக்கும். அந்த காட்டில் ஈச்ச மரமும் ஈங்கை கொடிகளும் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட காட்டில் இரவு போதில் கூர்மையான பற்களை உடைய மென்மை தன்மை வாய்ந்த பெண்ணை முன்னே செல்ல விட்டு பின்னே தொடர்கின்ற இந்த இளையவன் உள்ளம் காற்றோடு கலந்து பெய்யும் மழையில் பெரிய கற்களை புரட்டுமாறு இடிகின்ற இடியை காட்டிலும் கொடியது. அதாவது இப்படிப்பட்ட இந்த ரோட்ல இந்த கூர்மையான பற்களையும் மென்மையான உடம்பையும் கொண்ட பெண்ணை முன்னே விட்டுட்டு இவர் பின்னாடி நடந்துட்டு போறாரு. அப்படிப்பட்ட இந்த இளைஞனோட உள்ளம் வந்து மழையோடு சேர்ந்து காற்றும் அடிச்சதுன்னா எப்படி இருக்குமோ, அந்த அங்கே இருக்கிற கல்லெல்லாம் புரட்டி போடுற மாதிரி இடியோட சத்தம்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இவனோட உள்ளமும் கொடியது அப்படின்றாங்க. அந்த இடியை மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அடுத்த பாடல் பாலை. ஈன் பருந்து உயவும் வான் பெரு நெடுஞ்சினை பொறி அரை வேம்பின் புள்ளி நீழல் கட்டளை அன்ன வட்டு அரங்கு இழைத்து கல்லா சிறாஅர் நிழலி வட்டு ஆடும் வில் ஏர் உழவர் வெம்முனை சீறூர் சுரன்முதல் வந்த உரண்மாய் மலை உள்ளினென் அல்லேனோ யானே உள்ளிய வினை முடித்தன்ன இனியோள் மனைமான் சுடரோடு படர் பொழுது எனவே. இதனுடைய ஆசிரியர் இளங்கீரனார். கூற்று: முன் ஒரு காலத்து பொருள் வயிற் பிரிந்த தலைமகன் பின்னும் பொருள் கிடைக்க நெஞ்சிற்கு சொல்லியது. கூற்று விளக்கம்: முன்பு பொருள் தேட சென்றிருந்து வந்த தலைமகன் மற்றொரு காலத்து பின்னும் பொருள் தேடும்படியாக கருதிய நெஞ்சை நோக்கி, நெஞ்சே, மாலை பொழுது வரக்கண்டு இம்மாலை பொழுது நம் காதலி நம்மை கருதி வருவதற்குரிய காலமென்று முன்பு பிரிந்த இடத்து கருதினேன் அல்லேனோ என வருந்தி கூறுவது. அதாவது அந்த தலைமகன் வந்து பொருள் எல்லாமே ஈட்டுறதுக்காக வேற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே ஒரு மாலை பொழுதுல நினைக்கிறாங்க. அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவரோட காதலி வந்து இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவர் வந்து வீட்டில் உட்காந்து அவருக்காக காத்துட்டு இருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வருந்துறதை வந்து அவர் இப்போ நினச்சி பார்க்குறாரு. ஏன்னா அவர் மறுபடியும் வந்து அந்த பொருள் ஈட்டுறதுக்காக போக போகிறாரு, அதனால அதை நினச்சி பார்க்குறாரு. அதனுடைய பொருள்: நெஞ்சமே, ஈனுதலை உடைய பருந்து வருந்தி உறைகின்ற வானத்தை மோதும் பெரிய கிளைகளையும் புரிந்த அடியினையும் உடைய வேப்பமரம். ஒரு பருந்து ரொம்ப இரையெல்லாம் தேடி முடிச்சதுக்கப்புறம் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கான ஒரு வேப்ப மரம், அது வந்து வானத்தை மோதுற அளவுக்கு பெருசாக இருக்குது, அதோட கிளைகள் நிறைய இருக்குது அப்படின்றாங்க. அந்த வேப்ப மர நிழலில் வேறு தொழில் ஒன்றும் கற்றறியாத சிறுவர்கள் பொன்னை உரைத்து மாற்று பார்க்கும் கல்லை போன்ற ஆடுகளத்தை கீறி கொண்டு நெல்லிக்காய்களை வட்டாக கொண்டு ஆடுவர். வேலை எதுவுமே செய்யாமல் இருக்கிற சிறுவர்கள் வந்து அங்கே வந்து நெல்லிக்காய்கள்லாம் ரவுண்டாக போட்டு கல்லெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. இப்பகுதி வழியிலே செல்வோரை வில்லை கொண்டு அழைத்து உண்ணும் மழவரின் வெய்ய குடியிருப்பை கொண்ட சீற்றாகும். அந்த வழியாக போகிற மக்கள் எல்லாரையும் இந்த பசங்க வந்து கூப்பிட்டு வில் வைத்து அவங்க எல்லாமே வந்து கிண்டல் செய்கிறது, கேலி செய்கிறது நடக்கும். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்கள் பேர் வந்து மழவர், அவங்க எல்லாருமே குடியிருக்கிற இடமாக இருக்குது அப்படின்றாங்க. இச்சீற்றில் அழல் போல் காய்கின்ற பாலை நிலம் செல்வோரின் வழியனைத்தையும் குறைக்கும்.
அதாவது இந்த வழியாக செல்கின்ற மக்களோட, பொருளிட்ட செல்கின்ற மக்களோட வலி அனைத்தையும் இந்த பாலை நிலம் வந்து குறைக்கும் அப்படின்றாங்க. முன்பு பொருள் தேடி செல்கின்ற காலத்தே இப்பாலை நிலத்தில் மாலை பொழுது வருவதைக் கண்ட நிலையில் கருதிய தொழிலை முடித்தது போன்ற இனிமையுடைய தம் காதலி வீட்டின் கண்ணே விளக்கை ஏற்றி அவர் இன்னும் வரவில்லையே என துன்புற்று இருப்பாள் என்று நான் நினைத்தேன். அதாவது முன்னாடி ஒரு தடவை இவர் இந்த வழியாக வந்துட்டு இருக்கும்போது அவர் என்ன நினைச்சாருன்னா, மாலை பொழுதுல அவரோட காதலி வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு தன்னுடைய காதலன் வருவான் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பா அப்படின்றத அவர் நினச்சி வருந்திருக்காரு. அப்படி இருக்க இப்போது பொருள் ஈட்டுமாறு ஒருப்படுத்தி என்னை நீ வருந்தாதே, இனி யான் வரமாட்டேன். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ மறுபடியும் நீ வந்து நான் போக போகிறேன், இப்போ நீ வருந்தாத, ஏன்னா இப்போ நான் வரமாட்டேன் அவ்வளோ சீக்கிரமா அப்படின்றாரு. அடுத்த பாடல் நெய்தல். கானல் அம் சிறுகுடி கடல் மேம் பரதவர் நீள் நிற புன்னை கொழு நிழல் அசைஇ தன் பெரும் பரப்பின் ஒன்பதம் நோக்கி அம்கண் அரில்வளை வணக்கும் துறைவனோடு அலரே அன்னை அறியின் இவன் உறை வாழ்க்கை அரிய ஆகும் நமக்கு என கூறின் கொண்டும் செல்வர்கோல் தோழி உமணர் வெண்கல் உப்பின் கொல்லை சாற்றிக் கனநிரை கிளர்க்கும் நெடுநெறிச் சகடம் மணல் மடுத்து உறரும் ஓசை சுழனி கருங்கால வெண்குருகு வெரூஉம் இருங் கழிச் சிறப்பின் தம் உறைவின் ஊர்க்கே. இதனுடைய ஆசிரியர் அம்மூவனார். கூற்று: தலைவன் சிறப்புறுத்தானாக தோழி அவர் அச்சம் தோன்ற சொல்லி வரைவு கடையது. வரைவு என்றால் திருமணம். இதனுடைய கூற்று விளக்கம் பார்க்கலாம். களவொழுக்கத்தில் அண்மையில் ஓரிடத்தில் தலைவன் வந்திருப்பதையறிந்த தோழி அவன் கேட்ட விரைந்து திருமணம் செய்து கொள்ளும் வகையில் தலைவியை நோக்கி நமக்குண்டாகிய பழி சொல்லை அன்னை அறிந்தால் வீட்டின் கண்ணே தங்க வைப்பாள் என தலைவரிடம் சொன்னால் அவர் தலைவியை தம் ஊருக்கு கொண்டு செல்வாரே என கவலைப்பட்டு கூறியது. அதாவது இந்த ஊருக்கு வந்து மறுபடியும் வந்து அவரோட தலைவன் வந்து வந்திருக்காங்க. வந்ததை கேட்ட தோழி வந்து இவகிட்ட வந்து தலைவிக்கிட்ட சீக்கிரமாக தலைவன்கிட்ட போய் கல்யாணம் பண்ணுறதா வந்து பேசு, அப்போ தான் வந்து உன்னோட அம்மா வந்து உன்னை வீட்டிலேயே வச்சிருக்க மாட்டாங்க, நீ வந்து தலைவனோட போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். பொருள்: தோழி கடற்கரை சோலையில் உள்ள சிறுகுடியில் இருந்து கடலின் மேற் செல்லும் மீனவர் நீல நிற புன்னை மரநிழலிலே தங்குவர். அதாவது கடற்கரையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மக்கள் வந்து அவங்க மீன் பிடிக்கிறதுக்காக கடலுக்கு மேலே போகும்போது அவங்க வந்து நீல கலரில் இருக்கிற புன்னை மரத்துக்கு கீழே தான் தங்குவாங்க, நிழலில் தங்குவாங்க அப்படின்றாங்க. குளிர்ந்த பெரும் பரப்பை உடைய கடலின் மேற் செல்லுதற்குரிய செல்வி பார்த்து முறுக்குண்டு வலையை பிரித்து காய விடுவர். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கடலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி செல்வி, அதாவது கடவுளை வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வலையை வந்து விரித்து போடுவாங்க அப்படின்றாங்க. அத்தகைய துறையை உடைய தலைவனிடம் நீ சென்று நமக்கு உண்டாகிய பழி சொல்லை அன்னை அறிந்தால் இனி இங்கு தங்கி களவொழுக்கத்தில் வாழ்தல் அரிதாகும் என்று கூறினாள். உப்பு வாணிகர் வெண்மையான கல்லுப்பின் விலை கூறி கூட்டமாகிய, அதாவது இப்படிப்பட்ட நிலத்திலேருந்து வந்த உன்னுடைய தலைவன்கிட்ட போய் நீ இனிமேலும் என்னால் இங்கே இருக்க முடியாது, அம்மா வந்து வீட்டிலேயே தங்க வைப்பாங்க, அதனால் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிவிட்டு உங்கள் இடத்துக்கு போயிடலாம், இங்கே இருக்கிறது இனிமேல் எனக்கு கஷ்டம் அப்படின்னு போய் நீ சொன்னனா உப்பு வாணிகர் வெண்மையான கல்லுப்பின் விலை கூறி கூட்டமாகிய ஆநிரையை ஒலியெழுப்பி போக செய்யும் வழியில். அதாவது ஒரு ரோட்டில் வந்து உப்பு விற்றுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஆணிரைகள் எல்லாமே வந்து மேய்ச்சிட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த ரோட்டில் போகிற வண்டிகள் எல்லாருமே வந்து அந்த மணல் மேலே போகிறது வந்து ஒரு ரொம்ப ஓசையாக இருக்குது அப்படின்றாங்க, சத்தமாக இருக்குது. அந்த சத்தத்தை கேட்டு வயல்களில் இருக்கிற கருநிற கால்கள் கொண்ட கருப்பான கால்கள் கொண்ட வெண்ணிற காக்கைகள், காக்கா, வெள்ளையான காக்கா வந்து பயந்து ஓடுது அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட உப்பங்கழி சூழ்ந்த நெய்தல் நிலத்தில், உப்பு எல்லாமே சூழ்ந்திருக்கிற கடல் நிலம், நெய்தல் நிலம்னா என்ன? கடல் சூழ்ந்திருக்கிற நிலம், நிலத்தில் உள்ள தம் ஊருக்கு நம்மை அழைத்து கொண்டு போவாரே, என்ன அங்கே கூப்பிட்டுட்டு போங்க அப்படின்றாங்க.